ஆமா.
அப்பேற்பட்ட அந்த ஆண்மகனை வள்ளுவராய் பிறக்க கடவீர் என்று கையமர்த்தி விட்டு
இருவரையும் கையமர்த்தி விட்டு பகவான் பார்வதி பார்த்து சொல்லுகின்றார்.
அப்படி எப்படி?
அம்மா பார்வதி, உன்னால் அல்லவா இந்த உலகமெல்லாம் அழிந்து விட்டது.
சுவாமி, ஆம் ஐயனே.
மறுபடியும் இந்த உலகத்தை தழைக்க செய்ய வேண்டும் என்று சொன்னார்.
வேண்டுமானால் ஐயனே, எங்கள் அண்ணன் மாய கண்ணன் வந்தில்லாமல் கதை முற்று பெறாது. எங்கள் அண்ணனை வரவழையுங்கள்.
அந்த வார்த்தையை கேட்டபோது ஆதி பரம்பொருளாகிய பகவானானவர் அந்த கருடனை வார்த்தை என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
கேட்டபோது அப்படி எப்படி அம்மா?
கருடனோட முகமாத்து
முகம்பார்
அரைக்கண்டனார் ஏது சொல்வார், ஏது சொல்வார்.
கருடராஜன் முகம்பா முகம்பார்த்து
பார்த்து முகமாத்து
கருங்கண்டனார் ஏது சொல் ஏது சொல்
அழிந்து போன உலகமதை ஆதரவாய் தான் படைக்க ஆழிதனில் பள்ளி கொள்ளோ பள்ளி கொள்ளோ
பள்ளி கொள்ளும்
அச்சுதரை அழைத்து வாடா அழைத்து வாடா.
போடு போடு அப்படி
ஆஹா ஓ. பார்த்தார் பகவானானவர் அந்த கருடனை அருகழைத்து சொல்லுகின்றார்.
அப்படி கருடராஜன் திருமுகம் நோக்கி என்ன வினவுகின்றார்?
என் மகனே கருடாழ்வா, அழிந்து போன உலகத்தை ஆதரவாகவே படைக்க வேண்டும் என்று சொன்னார்.
தந்தையே, உண்டு பண்ண வேண்டுமானால்
என் மைத்துனன் ஆகிய கண்ணன் உடனடியாக இங்கு வர வேண்டும்.
ஐந்தாம் கடலாகிய திருப்பார் கடலிலே பள்ளி கொண்டுள்ள மாயவரை அழைத்து வாரும். யார் சொல்றா?
பகவான் கருடனை பார்த்து சொல்லுகின்றார்.
மகாதேவர் ககனராஜாவாகிய செந்தலையாள் கருடனை பார்த்து உத்தரவிட்டார்.
பகவான் சொல்லை தட்டாது இந்த கருடாழ்வான் ஆனவர்
கருடாத்தாழ்வார் வருகின்றார்.
பறந்து சுற்றியார் வருகின்றார்.
ஆமா,
ஐந்தாம் கடலாகிய திருப்பார் கடலில் வந்து பார்க்கும் போது
திருப்பார் கடலிலே வந்து பார்க்குகின்ற வேளையிலே சுவாமி எப்படி அம்மா பள்ளி கொண்டுள்ளார்?
எப்படி வள்ளி கொண்டிருக்கிறார் என்று பாருங்கள்.
எப்படி?
காலதுதான் வடக்காக, காலதுதான் வடக்காக,
காலதுதான் வடக்கா,
வடக்காக, கனகமுடி தெற்காக, கனக திருமுடி தெற்காக,
காலதுதான் வடக்கா, காலதுதான் வடக்கா,
காலதுதான் வடக்காக,
கனக திருமுடி தெற்காக, கனக திருமுடி தெற்காக.
மேல் திசை முகமாக மெத்தை ஒரு பாம்பாக அறிந்துமறியாதவர் அறிந்துமறியாதவர் அவர் உறங்கும் வேளையிலே. கருடாழ்வான் தான் பார்க்கக்கூடிய நேரத்தில்
திருப்பாற்கடலிலே திருமால் பள்ளி கொண்டுள்ளார்.
ஆமா.
நீரிலே பள்ளி கொண்டுள்ள காரணத்தால் நாராயணன் என்று திருநாமம் உண்டு.
சரி.
எப்படி அம்மா பள்ளி கொண்டுள்ளார்?
காலதுதான் வடக்காக கனக திருமுடி தெற்காக
மேல் திசைக்கு முகமாய் மெத்தை ஒரு பாம்பாய்
அறிந்தும் அறியாதவர் போல் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்.
அடே அப்பா,
எதுவெல்லாம் அறிந்து
இந்த உலகத்தில் நடந்தவை, நடந்து கொண்டிருப்பவை, இனி நடக்கவை, இப்படி முக்காலமும் அறிந்தும் அறியாதவர் போல் ஒன்றும் தெரியாமல் அயர்ந்த சயனத்திலேயே அனந்த பத்மநாபன் பள்ளி கொண்டிருக்கின்றார்.
ஆமா அப்படி சபாஸ்.
பார்த்தார்.
முக்காலங்களையும் நன்கு அறிந்து உணர்ந்தவர்.
ஆமா,
ஆமா.
அதாவது நடந்து முடிந்தது,
சரி,
சரி.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்காலம், வருங்காலம், இந்த மூன்று காலங்களையும் கணித்து ஒன்றும் அறியாதவரை போலே.
இனி நடக்க போபவை, ஆமா, ஆமாம், ஏதும் அறியாதவர் போல்.
உலகத்துல எங்கெங்கெல்லாம் அநியாயம் நடக்குது, எவன் எவன் கோடி கோடியா மக்கள் பணத்தை பதுக்குறான், எவன் எல்லாம் கொள்ளையடிக்கிறான் இல்லையா, எல்லாம் அறிந்தும் ஒன்றும் அறியாதவரை போல் அனந்தமதிலே பள்ளி கொண்டுள்ளார் மாயவர்.
பதுக்கிறான். ஆமா. ஆ. சரி
இப்ப மாயவர் பள்ளி கொண்டுள்ளார்.
சரி.
அவருடைய நித்திரைக்கு நாமல் பங்கம் விளைவிக்கலாமா?
நினைக்கிறார் கருடாழ்வானானவர்.
அம்மா, இந்து மத மனு சாஸ்திரத்தின்படி ஒருவனுடைய தூக்கத்தை கலைப்பது என்பது பாவம் அப்படின்னு சொல்றாங்க.
படி ஆமா. சரி.
ஒருவருடைய தூக்கத்தை கலைத்து விட்டால் தூக்கத்தை கலைத்தவனுக்கு பாவ கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது மேல்லோகத்துல.
விட்டா ம். ஆமா.
பாருங்க, அதனுடைய தன்மையை பாருங்க.
என்ன?
குருச்சேத்திரத்திலே கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை பார்த்து வினவினார். ஏ அர்ஜுனா, உலகத்திலே நிம்மதியான ஒரு விஷயம் நீர் அறிந்ததை எனக்கு சொல்லும்.
ஆ.
யார்? கிருஷ்ண பரமாத்மா கேட்டாரா?
சரி.
அதற்கு காண்டீபன் சொன்னார், ஏ மாயவா மைத்துனா, தாங்கள் அறியாதது இந்த வையகத்திலே உண்டா?
என்ன? ஆ.
என்றாலும் நான் அறிந்த உண்மை, உலகத்திலே நிம்மதியான ஒரு விஷயம் எவர் ஒருவரும் தொந்தரவு செய்யாத நித்திரை, தூக்கம்.
தூக்கம். ஆமா.
அந்த தூக்கத்தை போல் நிம்மதியானது உலகத்தில் ஒண்ணும் கிடையாது.
கிடையாது.
மனுஷன் காலையில் எழும்பி காடு கழனியெல்லாம் கம்மா கரையெல்லாம் அலைஞ்சு போய் வேலையை செய்து உழைத்து களைத்து சலித்து போய் வீட்டுல வந்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தா அந்த ஓய்வு எப்படி இருக்கும்?
ம்.
ரொம்ப யாரும் களைப்பான ஓய்வை இளைப்பாறுவதற்காக வேண்டி யாரும் தொந்தரவு செய்யாத ஓய்வாக இருந்தா
களைப்பா இருக்கும்.
இருந்தால்
இந்த உடலுக்கு ஒரு நிம்மதி இருக்கும்.
ஆமா.
அப்பேற்பட்ட தூக்கம் நிம்மதியான ஒன்று.
சரி.
அப்பேற்பட்ட தூக்கத்தை கலைத்தால் இந்து மத மனு தர்ம சாஸ்திரத்தின்படி 1000 பசுக்களை வதைத்ததற்கு சமமா.
ஆ. அப்படி ஆமா.
எண்ணி பார்த்தார் கருடன், எப்படி சுவாமியை நாம எழுப்புறது?
கை தீண்டி எழுப்பினோமானால் கரகமிட்டு விடுவார், மெய் தீண்டி எழுப்பினோம் என்று சொன்னால் மதனமிட்டு விடுவார்.
ஆமா இல்லையா என்று சொல்லி
அப்படி என்று கருடாழ்வாரானவர் என்ன செய்கிறார் என்றார்?
எப்படி அம்மா?
சிறகாலை நீர்கோரி அரிநெடுமால் மேலே துவகின்றார்.
அரி நெடுமால் கண்விழித்தெழுவி அச்சமர கைகாட்டி
அபி
கைகாட்டி வரலாறாய் இப்புவியில் வந்ததேனோ கருடனே,
இந்த கருடனை பார்த்து சொல்லுகின்றார்.
அபி,
என்னுடைய நித்திரைக்கு பங்கம் விளைவித்திரை காரணம் என்ன?
ஐயா, எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா,
உங்களை அழைக்க வந்த காரணம் என்னவென்றால்,
என்ன காரணம்?
என்ன
உங்கள் அத்தான் உங்களை அதி விரைவாகவே அழைத்து வர சொன்னார்.
சரி,
அப்படியா?
ஆகையினால் உங்களை அழைத்து போகலாம் என்றே வந்துள்ளேன் ஐயா.
அட்டக்கிரிகள் எட்டு நகண்டு விட்டனவோ?
தெரியாது.
சப்த சமுத்திரங்கள் மாந்தம் கோர்த்ததுண்டோ?
அரியேன்.
அடருலகம் 14ம் அடிகுலைந்து போனதுண்டோ?
மாயவா, அடியேன் ஒன்றும் அறியேன் ஐயா.
ஆமா,
உங்களை உங்கள் அத்தான் அழைத்து வர சொன்னார். ஆகையினால் அழைத்து போகலாம் என்றே வந்துள்ளேன்.
அப்படியானால் நான் வருவதற்கு வாகனம் ஒன்றுமில்லையே.
அந்த வார்த்தையை கேட்ட போது கருடாழ்வான் என்ன சொல்கிறான் என்று பாருங்கள்.
கேட்ட போது எப்படி
உமக்கு ஏறும் வாகனமாய் வாகனமாய்
வாகனமாய்
உமையவரை நானும் வந்தேன், நானும் வந்தேன்.
உமக்கு ஏறும் வாகனமாய் வாகனமாய்
வாகனமாய்
உடையவரை நானும் வந்தேன், நானும் வந்தேன்.
குறுங்கலத்தில் அவரேற அவரேற ஒரு சிறகு குடை பிடிக்க குடை பிடிக்க ஒரு சிறகு குடை பிடிக்க குடை பிடிக்க செந்தமரை மலரதிலே மலரதிலே
மலர் அதியலே
சிவனுமையும் இருக்க கண்டார் இருக்க கண்டார்.
செங்கமல மலர் மேலே மலர் மேலே சிவனுமையும் இருக்க கண்டார், இருக்க கண்டார்.
மலர் மேலே ஐயா ஏதேதோ பரம்பொருளை பரம்பொருளே என்னையும் தான் அழைத்ததேனோ அழைத்ததேனோ என்னையும் தான் அழைத்ததேனோ அழைத்ததேனோ. ஆ ஓ ஐ சொல்லுகின்றான் கருடாழ்வானானவன்.
எப்படி
அப்படி
தந்தையே, உங்களுக்கு வாகனமாகவே 1000 வருடங்களாகவே தவம் இருந்து பிறந்து வந்திருக்கின்றேன்.
என்னுடைய குறுங்கலத்திலே ஏறி அமர்ந்து கொள்ளுங்கள்.
அந்த வார்த்தையை கேட்டபோது என் பெருமாளாகியமாய கண்ணனானவர்
அப்படி கருடனுடைய மீதிலே ஏறி சயனித்து வருகின்றார்.
அம்மா ஒரு சிறகு குடைபிடிக்க மறு சிறகு வீசி வர
குடையாக தாங்கி நிற்க சிவனாரும் பார்வதியும் அமர்ந்திருக்கக்கூடிய செங்கமல மலர் அருகிலே வருகின்றார்கள்.
ஆமா,
அந்த நேரம் கண்ணிலே கண்டார் மகாதேவர் மகாவிஷ்ணுவிடத்திலே பரிகாசம் பண்றார்.
என்ன?
எப்படி?
மச்சானும் மச்சானும்.